ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வாழைக்காய் ஃப்ரை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக அது மாதிரி உள்ள சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா செஞ்சு பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அப்படியே மீன் வறுவல் மாதிரியே. இப்போ நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம தோல் சீவிக்கலாம். தோல் ரொம்ப சீவிராதீங்க, நல்லா மெலிசான மாதிரியே தோல் சீவுங்க. இந்த மாதிரி சீவிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வாழைக்காவை இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு பார்க்குறதுக்கு மீன் வறுவல் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நடுவில் இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான் இந்த மாதிரி ஹோல் போடுறது. நான் பார்க்குறதுக்கு மீன் வறுவல் மாதிரியே இருக்கிறதுக்காக தான் சும்மா ஹோல் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணாட்டினா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டுட்டு நம்ம தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். இது தண்ணியிலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி காய வச்சுக்கோங்க. ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி நல்லா கொதி வந்ததும் அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்க இந்த வாழைக்காயை சேர்த்துட்டு இது வந்து நல்லா முக்கால் பாகம் வேகணும், ரொம்ப சாஃப்டாக வெந்துடக்கூடாது. நீங்கள் கத்தி வச்சு இந்த மாதிரி லைட்டாக குத்தி பார்த்தீங்கன்னா கத்தி கொஞ்சம் லை டைட்டாகவே உள்ளே இறங்கணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து மசாலா செய்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு கூடு பூண்டை இந்த மாதிரி மிக்சியில் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பூண்டு கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம வாழைக்காய் எல்லாத்தையும் இதே மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் தோசை தவாவில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஒவ்வொரு வாழைக்காயாக அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லா வாழைக்காயும் நம்ம அடுக்கிக்கலாம். அடுக்கிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆனதும் மறுபக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வைக்க வேணாம், தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து சூடாக சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.